நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவார்கள், ஆனால் தூரமாக இருக்கிறார்கள். அப்போ முதல்ல நம்ம நடிக்காமல், நமக்குள்ளே நடிக்காமல் அதை உணர்ந்து, ஆனால் வாழ்க்கை இப்படி நடந்துருச்சு, ஏற்றுக்கிட்டோம், வாழ்ந்துட்டுருக்கோம், இப்போ என்ன செய்யணும்னா கேள்வி மட்டும் உள்ளே வாங்க. முதல்ல எந்த நிலையில் நான் இருக்கிறேன்னு விளங்கிக்கங்க. உங்கள் உணர்வை கொண்டு விளங்குங்க. உணர்வின் பக்கம் திருப்ப விடாமல் இருப்பதற்கு நமக்கு கலைகளை அறிமுகப்படுத்திருக்காங்க. எங்கள் பாடல், இசை, ஆடியோ கேட்குறது, விளையாடுறது, இப்படி நம்மளை அந்த உணர்வின் பக்கம் திருப்பாமல், உணர்வின் பக்கம் திரும்பிடக்கூடாதுங்கிறக்காக அங்கேயும் திசை திருப்பப்படுறோம். விளங்கி ஒரு காரியம் செய்யுங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதான்றதில்லை, விளங்கி செய்யுங்க. உங்கள் உணர்வு என்ன அறிவிக்கிறது கொண்டு செஞ்சுட்டு வாங்க. இப்போ தான் வாழ்க்கை நம்பிக்கையே நமக்கு பிறக்கும். நம்பிக்கை நமக்கு அப்போ தான் பிறக்கவே ஆரம்பிக்கும். வாழணுங்கிற நம்பிக்கை. இப்போ ஒவ்வொரு பொருளையும் அதனுடைய நியாயத்தோடு நம்ம பயன்படுத்தக்கூடியவங்களாக இருப்போம். ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் அதனுடைய நியாயத்தோடு எந்த அளவுக்கு நான் அதை பயன்படுத்த, அதாவது நான் அதில் போதை ஏற்பட்டு விடாத அளவுக்கு. விளையாட போகிறாங்க, எட்டு மணி நேரம் விளையாடுறாங்க, பத்து மணி நேரம் விளையாடுறாங்க. சாப்பிட்றதுக்கோ இல்லை குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கோ இல்லாத அளவுக்கு வேலைக்கு போகிறோம். எதுக்காக? குடும்பத்துக்காக இல்லையா? குடும்பத்தை மறந்துட்டு வேலை மட்டும் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒவ்வொருத்தரும் தன்னை பாருங்கள் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இன்னொருத்தர் வந்து அதை சரி பண்ணுவார்னு நினைக்கிறோம். சரி, அங்கே யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சரியாக இருக்கான்னு பாருங்கள். எதற்காக இது செய்கிறோங்கிறதே நம்ம மறந்துட்டு அப்புறம் நான் நம்பிக்கை கொண்டு இருக்கிறேன்னு சொல்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிமுறையை ஒவ்வொரு வழிமுறையை அவங்க சொல்கிறாங்க, நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அந்த நம்பிக்கை என்ன கொடுத்ததுன்னு பாருங்கன்னு சொல்கிறோம் ஒவ்வொருத்தரும். இல்லை, முதல்ல எதை நம்பிக்கை கொள்கிறீங்கன்னு, தூரமாக இருக்கிறீங்க, உணர்வை பின்பற்றுறீங்கன்னு அறிவிப்பாங்க. இது எது இறைவனுடைய இறை வாக்கில் அறிவிக்கப்பட அறிவிக்கப்பட்ட எந்த ஒன்றும் உடலுக்கு சார்ந்தது அல்ல, மனம் சார்ந்தது அறிவிக்குது. மனம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை, நமக்கான வாழ்க்கை. அங்கே தான் வாழ்க்கை இருக்குது. மனம் தெளிவாக இருக்கும்போது நீங்கள் என்னென்னா உங்களுக்கு தெரியுதோ எல்லாமே செய்யலாம். மனம் தெளிவாக இருக்கும்போது. இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கை இல்லை. உங்களை அழிச்சுப்பீங்க, இல்லைன்னா மற்றவங்களை அழிப்பீங்க, அதை நியாயப்படுத்துவீங்க.